ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
பணி நிரந்தரம்.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
நீலம் நீலம் சோசியல்.
அப்படியே பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பேசுனதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்க பே நீங்க பேசுனதுல
இல்ல சார், நீங்க தேர்தல் வாக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் என்ன தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாங்க?
என்ன சொல்றாங்க?
அவங்க பணி நிரந்தரம் செய்யக்கூடியதா சொல்றாங்க.
ம்
திமுக தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதி பணி நிரந்தரம்.
சரி, எங்க கொடுத்தோம்? கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன்.
என்ன சார் புரியல?
எங்க கொடுங்க?
தேர்தல் வாக்குறுதி, இந்த வாக்குறுதி என்ன நீங்க கொடுத்ததுலே
ஆ கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
பணி நிரந்தரம்.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
நீலம் நீலம் சோசியல்.
அப்படியே பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும் சார். பேச்சுவார்த்தைன்றது வந்து அவங்களும் எங்கள் நாட்டு மக்கள், எங்களோட ஒன்றி எங்களோட ஊன் உறவு எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறவங்க. அவங்க சம்மந்தம் அவங்க சைடு இருக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பில் என்ன பண்ண முடியுங்கிறத சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கோம். நாளை காலை மறுபடியும் சந்திக்கிறதா ரெண்டு பேரும் பேசி சுமூகமாக கலந்துருக்கோம். நாளை மதியம் மறுபடியும் சந்திப்போம். சந்தித்த பிறகு ஒரு சுமூகமான முடிவு எடுப்போம்.
தூய்மை பணியாளர்களுக்கான நலன்களை வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறேன்னு சொல்றீங்களா?
இப்போ பேசுனதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் பே நீங்கள் பேசுனதுல பேசுனதுல என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்டை சொல்லியாச்சு.
இல்ல சார், நீங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி
ரெண்டு தரப்புல இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால் என்ன முடியும்ன்றது சொல்லியிருக்கோம். இது சம்மந்தமாக அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு வந்து நாளைக்கு மதியம் மீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மதியம் அவங்க மீட் பண்ண பிறகு ரெண்டு பேரும் கூட்டம் அவங்கள சந்திக்கிறோம். நன்றி.
போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் என்ன தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாங்க?
என்ன சொல்றாங்க?
அவங்க பணி நிரந்தரம் செய்யக்கூடியதா சொல்றாங்க.
ம்
திமுக தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதி பணி நிரந்தரம்.
சரி, எங்க கொடுத்தோம்? கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன்.
என்ன சார் புரியல?
எங்க கொடுங்க?
தேர்தல் வாக்குறுதி, இந்த வாக்குறுதி என்ன நீங்க கொடுத்ததுலே
ஆ கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
பணி நிரந்தரம்.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
நீலம் நீலம் சோசியல்.
அப்படியே பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும் சார். பேச்சுவார்த்தைன்றது வந்து அவங்களும் எங்கள் நாட்டு மக்கள், எங்களோட ஒன்றி எங்களோட ஊன் உறவு எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறவங்க. அவங்க சம்மந்தம் அவங்க சைடு இருக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பில் என்ன பண்ண முடியுங்கிறத சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கோம். நாளை காலை மறுபடியும் சந்திக்கிறதா ரெண்டு பேரும் பேசி சுமூகமாக கலந்துருக்கோம். நாளை மதியம் மறுபடியும் சந்திப்போம். சந்தித்த பிறகு ஒரு சுமூகமான முடிவு எடுப்போம்.
தூய்மை பணியாளர்களுக்கான நலன்களை வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
இப்போ பேசுனதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் பே நீங்கள் பேசுனதுல பேசுனதுல என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்டை சொல்லியாச்சு.
இல்ல சார், நீங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி.
ரெண்டு தரப்பில் இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க. எங்களால் என்ன முடியும்ன்றது சொல்லியிருக்கோம். இது சம்மந்தமாக அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு வந்து நாளைக்கு மதியம் மீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மதியம் அவங்க மீட் பண்ண பிறகு ரெண்டு பேரும் கூட்டம் அவங்கள சந்திக்கிறோம். நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.